வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தினேஷ் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நட்சத்திரசாரம் எப்படி பலன் தரும், நட்சத்திரசாரம் வேலை செய்யுமா செய்யாதா, நட்சத்திர சாரத்தை எடுத்துக்கிறதா வேணாமா, அது சார்ந்த விஷயங்களை தெள்ள தெளிவாக இப்போ நம்ம பேச போகிறோம். அடிப்படையில் நட்சத்திரசாரம் எப்படி பலன் தரும் அப்படிங்கிற வீடியோவாக இந்த வீடியோ இருக்கும். நட்சத்திரசாரம் அப்படிங்கிறது ஒரு வீடை நீங்கள் பர்டிகுலராக எடுக்கிறீங்க. இப்போ மேஷ வீடு அப்படின்னு நீங்கள் எடுத்தீங்கன்னா, இருக்கக்கூடிய பன்னெண்டு வீட்டில் மேஷ வீட்டை நீங்கள் எடுத்தீங்கன்னா அதில் மொத்தம் முப்பது டிகிரி இருக்குது. அந்த மாதிரி தான் மீதி இருக்கக்கூடிய பதினோரு வீடுகளும். ஸோ ஒவ்வொரு வீட்லேயும் முப்பது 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 டிகிரியாக இருக்கும். டோட்டலாக முந்நூற்றறுபது டிகிரி இருக்கும். ஸோ அந்த முந்நூற்றறுபது டிகிரியில் அந்த ஒரு பர்டிகுலர் வீட்டில் இப்போ மேஷத்தில் ஒரு கிரகம் இருக்குன்னா அது ட்ராவல் பண்ணுறதுக்கு ஒரு மீடியம் தேவை. அதாவது ஒரு கிரகம் ட்ராவல் பண்ணக்கூடிய மீடியம் தான் நட்சத்திரசாரம். ஸோ மேஷத்தில் பதினஞ்சு டிகிரியில் ஒரு பிளான்ட் இருக்குது அப்படின்னா அந்த பதினஞ்சு டிகிரியில் என்ன நட்சத்திர பாதம் விழுதோ அந்த நட்சத்திர பாதத்தில் அந்த கிரகம் பிறப்பு ஜாதகத்தில் இருக்கும். அதை நம்ம ஜாதகத்தில் பார்க்கும் பொழுது இப்போ பதினஞ்சு டிகிரியில் இருக்குன்னா பரணி நட்சத்திரத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லுவோம். அதில் நாலு பாதம் இருக்குது. ஸோ அதை பதினஞ்சு டிகிரிங்கிற பட்சத்தில் முதல் பாதத்தில் தான் கண்டிப்பாக இருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு ராசி கட்டத்துலேயுமே முப்பது டிகிரியில் ஏதோ ஒரு டிகிரியில் ஒரு கிரகம் இருக்கும். அந்த பர்டிகுலர் டிகிரியை வந்து ஒரு நட்சத்திர பாதமாக நம்ம கணக்கெடுக்கிறோம். எனவே ஒரு கிரகம் ட்ராவல் பண்ணக்கூடிய மீடியமாக கடந்து போகக்கூடிய ஒரு பாதையாக நட்சத்திரசாரம் இருக்கனால கண்டிப்பாக நட்சத்திரசாரம் பலன் தரும். ஆனால் அது நல்ல விதமாக பலன் தருமா, தீய பலன் தருமா, இல்லை நியூட்ரலான பலன் தருமா அப்படிங்கிறது அதுக்கான விதிகளையும் விதிவிலக்குகளையும் நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். இப்போது மேஷத்தில் பதினஞ்சு டிகிரியில் சனி இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அந்த நட்சத்திர அதிபதி சுக்கிரன். சனிக்கு அந்த சுக்கிரன் ஆறு எட்டு பன்னெண்டில் மறையக்கூடாது. அப்படி மறைஞ்சால் அந்த நட்சத்திர பலன் அந்த ஜாதகருக்கு முழுமையாக கிடைக்காது. சப்போஸ் ஆறு எட்டு பன்னெண்டில் மறைஞ்சு உச்சமாக இருக்கார் அல்லது ஆட்சியாக இருக்காருன்னா நடக்கும். இப்போது சனிக்கு பன்னெண்டில் மீனத்தில் சுக்கிரன் உச்சமாக இருக்காருன்னு வச்சுக்கோங்க. சனிக்கு அவர் சாரநாதம் மறைஞ்சு தான் இருப்பார். ஆனால் சாரம் கொடுத்த ஒரு உச்சமாக இருப்பார். எனவே சாரம் வாங்கிய கிரகம் சாரம் கொடுத்த கிரகத்துக்கு மறையக்கூடாது. அப்படி மறைஞ்சிருந்தால் ஆட்சி உச்சமாக இருக்கலாம். அப்படி இருந்தால் அந்த நட்சத்திர பலன் கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தது இப்போது பாபகிரகங்கள் சொல்லக்கூடிய சனி செவ்வாய் இந்த ரெண்டு பிளான்ட் வச்சுக்கோங்க. ராகு கேதுக்களோட அமைப்பை நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். சனி செவ்வாய் போன்ற பாபகிரகங்களோட அமைப்பில் நட்சத்திர சாரத்தில் ஒரு கிரகம் இருக்குது, அல்லது அமாவாசை நிலைமையில் இருக்கக்கூடிய சந்திரனோட சாரத்தில் ஒரு கிரகம் இருக்குது அப்படின்னா சாரம் கொடுத்த கிரகம் சாரம் வாங்கிய கிரகத்துக்கு ஆறு எட்டு பன்னெண்டில் இருக்கிறது ரொம்ப நல்லது.
உங்களுக்கு லாஜிக் புரியுதுங்களா? ஏன்னா இந்த பிளானட்லாம் வந்து பேசிக்காகவே நெகட்டிவிட்டியை கையில் வச்சுருக்கக்கூடிய, தீய பலன்களை கையில் வச்சுருக்கக்கூடிய கிரகங்கள். ஸோ நான் சொன்னது சனி, செவ்வாய், அமாவாசை சந்திரன், பௌர்ணமி சந்திரன் கிடையாது, வளர்பிறை சந்திரன் சொல்ல கிடையாது. எனவே சாரம் கொடுத்த கிரகம் சாரம் வாங்கிய கிரகத்துக்கு மறையலாம், தப்பு கிடையாது. அது இப்போ நான் சொன்ன மூணு பிளானட்டாக இருந்தால் ஓகே. அடுத்தது, இப்போது சாரம் கொடுத்த கிரகம் ஒரு சுபகிரகமாக இருந்து சாரம் வாங்கிய கிரகத்துக்கு மறைஞ்சு இருந்தால், அந்த கிரகம் மாத கிரகமாக இருந்து ஒரு இருபத்தேழு டிகிரி அல்லது இருபத்தெட்டு டிகிரிக்கு மேலே இருக்கும் பொழுது அதை நீங்கள் மறைவுன்னு நீங்கள் பெருசாக எடுக்க தேவையில்ல. ஆல்மோஸ்ட் அடுத்த வீட்டுக்கு உண்டான பலனை செய்ய ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம், இனிஷியேட் பண்ணியிருக்கோம். ஸோ சாரம் கொடுத்த கிரகம் சாரம் வாங்கிய கிரகத்துக்கு மறைஞ்ச மாதிரி கணக்கு வராது. இதை சிம்பிளாக புரிகிற மாதிரி நான் சொல்கிறேன். மேஷ வீட்டில் சனி இருக்கார் பரணி நட்சத்திரத்தில். அவருக்கு ஆறாம் வீட்டில் சுக்கிரன் நீச்சம், ஆனால் இருபத்தெட்டு புள்ளி அஞ்சு டிகிரின்னு வச்சுக்கோங்க. அப்படி இருக்கும் பொழுது சாரம் கொடுத்த கிரகம் சாரம் வாங்கிய கிரகத்துக்கு ஆறில் மறைஞ்சிருக்குன்னு எடுக்கிறதா, நீச்சம்னு எடுக்கிறதா, இந்த மாதிரியான கன்ஃபியூஷன்ஸ் இருக்கும். ஸோ சாரம் கொடுத்த கிரகம் நீச்சம்னு நீங்கள் எடுக்க வேணாம், அதே போல் ஆறில் மறைஞ்சிருக்குன்னு நீங்கள் எடுக்க வேணாம். ஏன்னா இருபத்தெட்டு புள்ளி அஞ்சு டிகிரி அப்படிங்கிறது அடுத்த வீட்டுக்கு உண்டான பலனை இனிஷியேட் பண்ணியிருக்கோம். அடுத்த வீடு ஆட்சி வீடு. ஸோ அந்த இடத்துல இருபத்தெட்டு டிகிரி அப்படிங்கிறது ஆல்மோஸ்ட் அந்த வீட்டை கடந்தாச்சு, நீச்சத்துக்கு உண்டான பலன் எல்லாத்தையும் தாண்டியாச்சு. ஸோ அடுத்த வீட்டுக்கு உண்டான பலனை செய்யறதுக்கு இனிஷியேட் ஆனனால நீங்கள் அந்த இடத்துல ஆறு எட்டு பன்னெண்டில் மறைஞ்சிருக்க மாதிரி நீங்கள் கணக்கு எடுக்கவே வேணாம். அடுத்த வீட்டுக்கு உண்டான பலனை செய்ய ஸ்டார்ட் பண்ணிருச்சு அப்படின்னு தான் நீங்கள் எடுக்கணும். அதுதான் கரெக்டான ப்ரெடிக்ஷனாக இருக்கும். அடுத்து இன்னொரு பாயிண்ட் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அடிப்படையில் லக்னாதிபதியோட நட்சத்திரம், அஞ்சாம் அதிபதியோட நட்சத்திரம், ஒன்பதாம் அதிபதியோட நட்சத்திரம் பெற்ற கிரகம், அந்த நட்சத்திராதிபதி பலவீனமாக இருந்தாலும் சரி, அதாவது நீச்சமாக இருந்தாலும் சரி, சனி செவ்வாய் போன்ற கிரகங்களோட தொடர்பில் இருந்து ரொம்ப பலவீனமாக அடிமேலே அடி வாங்கி எப்படி இருந்தாலும் சரி, ஒன்று அஞ்சு ஒன்பதாம் அதிபதிகளோட நட்சத்திரம் கண்டிப்பாக ஓரளவு நட்சத்திர பலனை கொடுத்துட்டு போயிடும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. நட்சத்திர பலன் அந்த ஜாதகருக்கு கம்பல்சரி கிடைச்சே தீரும். சப்போஸ் இந்த ஒன்று அஞ்சு ஒன்பதாம் அதிபதியோட நட்சத்திரம் பெற்ற கிரகம், அந்த நட்சத்திர அதிபதி ஸ்ட்ராங்காக இருக்கார், பெருசாக பாதிக்கப்படலை, வலிமையாக இருக்கார், ஜாதகத்தில் யோகத்தை செய்யக்கூடிய நிலைமையில் இருக்கார் அப்படின்னா மிகப்பெரிய ராஜயோகத்தை, நட்சத்திர பலன் சார்ந்த ராஜயோகத்தை தசையோட இறுதி பகுதியில் அந்த ஜாதகருக்கு கொடுக்கும். இது ஒரு நிதர்சனமான உண்மை. ஸ்திர லக்னத்துக்கு மட்டும் ஒன்பதாம் அதிபதியோட நட்சத்திரம் பாதகாதிபதி அப்படிங்கிற அமைப்பு வரும். ஸ்திர லக்னத்துக்கு மட்டும் பாதகாதிபதி பாதகஸ்தானத்தில் இல்லாமல் இருந்தால் போதும். மற்ற எந்த அமைப்பில் இருந்தாலும் சரி அந்த நட்சத்திரம் நன்மைகளை கண்டிப்பாக தரும். ஸ்திர லக்னம் அப்படிங்கிறது ரிஷபம், சிம்மம், விருச்சகம், கும்பம், இந்த நாலு லக்னம் ஸ்திர லக்னம். ஸோ இந்த நாலு லக்னத்துக்கு ஒன்பதாம் அதிபதி பாதகாதிபதியாகவும் வருவார். ஸோ பாதகாதிபதி பாதகஸ்தானத்தில் இருந்தால் கெடுப்பார் அப்படிங்கிற அமைப்பின்படி பாதகஸ்தானத்தில் இல்லாமல் வேறு எந்த வீட்டில் இருந்தாலும் சரி அந்த நட்சத்திரத்தை பெற்ற கிரகம் கண்டிப்பாக நட்சத்திர பலனை கொடுத்தே தீரும்.
சப்போஸ் நட்சத்திராதிபதி பலம் பெற்று அவருக்கு சாரம் கொடுத்த கிரகத்துக்கு மறையாமல் இருக்கக்கூடிய பட்சத்தில் மிகப்பெரிய நட்சத்திர பலன் சார்ந்த ராஜயோகத்தை ஜாதகருக்கு கொடுக்கும். அடுத்தது ஆறு எட்டு பன்னெண்டாம் அதிபதிகளோட நட்சத்திரம் என்ன பண்ணும்? இது எல்லாருக்குமே ஒரு பயம் இருக்கும், ஒரு பதட்டம் இருக்கும். இப்போது ஆறு எட்டு பன்னெண்டாம் அதிபதிகளோட நட்சத்திரத்தில் ஒரு பிளானட் இருக்குது அப்படின்னா அந்த பிளானட் கம்பல்சரி வேறு விதமாக பலம் பெற்றிருக்கணும். ஸ்தான பலம், சேர்க்கை பலம், பார்வை பலம், இந்த மூணில் அட்லீஸ்ட் ரெண்டு பலத்தை பெற்றிருக்கணும். இந்த மூணுமே இல்லை, சாரமும் ஆறு எட்டு பன்னெண்டாம் அதிபதி சாரம் அப்படின்னா அந்த புத்தி அந்த தசையை நீங்கள் பெருசாக எக்ஸ்பெக்ட் பண்ணவே கூடாது, பெரிய ரிஸ்க் எடுக்கவே கூடாது. சப்போஸ் நான் இப்போ சொன்ன சாரம், பார்வை, சேர்க்கை, ஸ்தான பலம் இந்த நாலில் சாரத்தை ஒதுக்கிடுங்க, அதான் ஆறு எட்டு பன்னெண்டாக போச்சு. ஸ்தான பலம், சேர்க்கை பலம், பார்வை பலம் மூணுமே அந்த பிளானட்டுக்கு இருக்குது. நட்சத்திர பலம் மட்டும் ஆறு எட்டு பன்னெண்டாக போச்சு அப்படிங்கிற பட்சத்தில் அந்த புத்தி தசை ஆல்மோஸ்ட் செவன்ட்டி பர்சன்டேஜ் நல்லாவே இருக்கும். ஏன்னா இந்த இடத்துல நட்சத்திர சாரம் அப்படிங்கிறது செவன்ட்டி பர்சன்டேஜுக்கு அப்புறம் தான் அந்த ஜாதகருக்கு கிடைக்கக்கூடிய ஒரு முழுமையான பலன். எனவே நட்சத்திர சாரம் அப்படிங்கிறது இந்த ஸ்தான பலம், சேர்க்கை பலம், பார்வை பலம் இதை தாண்டி கிடைக்கக்கூடிய அடிஷ்னலான ஒரு பலம் தானே தவிர நட்சத்திர சாரம் அப்படிங்கிறது நூறு சதவீதம் கிடையாது. அந்த தேர்ட்டி பர்சன்டேஜில் உங்களுக்கு எவ்வளோ பர்சன்டேஜ் கிடைக்க போகுதுன்னு தான் நீங்கள் எடுக்கணுமே தவிர நூறு சதவீதம் அந்த நட்சத்திர சாரமே மிகப்பெரிய ராஜயோகத்தை கொடுத்துரும் நீங்கள் எடுக்கிறது அந்த அளவுக்கு சூட்டபுளாக இருக்காது. என்னோடய அனுபவத்தில் நான் கற்றுக்கிட்டதை வச்சு நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேங்க. பாதகாதிபதி மாரகாதிபதி நட்சத்திரத்தில் ஒரு பிளானட் இருக்குன்னா கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் இருக்கணும், ரொம்ப அவேர்னஸாக இருக்கணும். அந்த பாதகாதிபதி மாரகாதிபதி தன்னோட சொந்த வீடுகளில் இருக்கக்கூடாது, வலிமை பெற்றிருக்கக்கூடாது, லக்ன யோகாதிபதிகளோட தொடர்பில் இருக்கணும். ஸோ இதெல்லாம் இருந்தால் கண்டிப்பாக மாரகாதிபதியோட நட்சத்திரத்தை பற்றி நம்ம பயப்பட தேவையில்லை. சப்போஸ் இப்படி இல்லை அப்படின்னா மாரகாதிபதியோட நட்சத்திரம் பாதகாதிபதியோட நட்சத்திரம் ரொம்ப கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா அந்த தசையோட ஃபினிஷிங்கில் நமக்கு வந்து ஏதாவது பண்ணி நம்மளை கீழே இறக்கி விடுறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. ஸோ நட்சத்திரசாரம் எப்படி பலன் தரும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு ஆல்மோஸ்ட் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் ராகுகேதுக்களோட நட்சத்திரசாரம் எப்படி பலன் தரும் அப்படிங்கிறத சீக்கிரட்டையும் நான் உங்களுக்கு ரிவீல் பண்ணுறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் இதே மாதிரி ஒரு சூப்பரான கண்டனோட மீண்டும் சந்திக்கிறேன். Stay tuned. Thank you, bye. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.